கண்ணியமான பேரன்பு மிக்க பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அறிவிக்கச் சொன்ன அந்த செய்தியினுடைய தொடரிலே ஒரு அடியான் தன்னை நெருங்குவதற்குண்டான காரணத்தை இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித் தர்றாங்க. ஒரு அடியான் தன்னை நெருங்குவதற்குண்டான மிக முக்கியமான அந்த அமல் என்ன என்பதையும், அப்படி நெருங்கி வருகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதனுடைய பிரதி பலனாக அல்லாஹ் என்ன அவர்களுக்கு கொடுக்கின்றான் என்ற விஷயங்களை எல்லாம் இந்த ஹதீஸு தெளிவாகவே நமக்கு சொல்லித் தருகிறது. ஹதீஸுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே 6502வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், வமா தகர்ரப இலைய அப்தி பிஷையின், ஏதாவது ஒரு விஷயத்தை என்னுடைய அடியான் என் பக்கம் நெருங்குவதற்காக வேண்டி அஹப்ப இலைய, நான் பிரியப்படக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை அடியான் என் பக்கம் நெருங்குவதற்காக வேண்டி அவன் செய்கின்ற மிம்மஃப்தரல்து அலைஹி, அவன் மீது கடமையாக்கிய அந்த விஷயங்களை, மேலும் வமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபிலி ஹத்தா உஹிப்பஹு, மேலும் அந்த அடியான் கூடுதலாக வணக்கங்களில் என் பக்கம் செய்வதன் மூலியமாக அவன் என்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அதாவது அந்த ஹதீஸினுடைய அந்த இரண்டு வரி செய்தி என்னவென்றால், எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலம் என் அடியான் என்னுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்வதில்லை என்பதை அல்லாஹ் சொல்றான். அதே போன்ற நஃபிலான வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்துகின்ற பொழுது என்னுடைய நெருக்கம் அவனுக்கு கிடைக்கப் பெறுகிறது என்பதையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். கண்ணியமான பெருமக்களே, இறைநேசர்கள்ட்ட உள்ள மிகப்பெரிய ஒரு அடையாளம் என்னவென்றால் இஸ்திகாமத்தாக இருப்பார்கள். இஸ்திகாமத் என்றால் ஒரு அமலை அவர்கள் செய்ய தொடங்கிவிட்டால் மௌத்தா போகிற வரைக்கும் விட மாட்டாங்க. மௌத்தா போகிற வரைக்கும் அந்த அமலை செஞ்சிட்டே இருப்பாங்க. ஒரு சலவாத்து ஓதுறாங்கன்னு வச்சுக்குவோம், அல்லது ஃபர்தான தொழுகையை தொழுகிறாங்கன்னு வச்சுக்குவோம், அல்லது வேற ஏதாவது அமல் செய்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த அமல்களை எல்லாம் கடைசி வரைக்கும் ஒரு நாள் கூட தொய்வில்லாமல் மிகச் சரியாக செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளமாக இஸ்திகாமத் அவங்ககிட்ட இருக்கும். இஸ்திகாமத் என்பது அரபி சொல், அதற்கு தமிழில் நிரந்தரமாக ஒரு அமலை செய்யுதல். இந்த நிரந்தரமாக செய்யக்கூடிய அமலுக்கு அல்லாஹ்விடத்துல நிறைய பவர் இருக்கும். அல்லாஹ்விடத்துல நிறைய பவர். அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லாஹு அலைஹி அவர்களை உலகமே பார்க்க வேண்டும் என்பதாக நாடுச்சு. 4 இமாம்களில் ஒரு இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லாஹு அலைஹி. இமாம் ஹனஃபி, ஷாஃபி, மாலிக், ஹம்பலின்னு சொல்கிறோமா இல்லையா? அதில் ஹம்பலி மதுஹபை நமக்கு அறிமுகம் செய்த அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லாஹு அலைஹி உலகமே அவர்களை பார்த்து விட வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டுச்சு. எல்லாராலும் அவர்களை பார்க்க முடியவில்லை. ஒரு நாள் அவங்க பக்தாதுக்கு போறாங்க. ஒரு வேலை விருத்தமாக அவர்கள் உள்ளே நுழைகின்றார்கள். அந்த நேரத்தில் இரவு நேரமாகிவிட்டது. அப்போ ஒரு பள்ளியிலே சென்று அவர்கள் அங்கு தொழ வேண்டும், தங்க வேண்டும். அந்த பள்ளிக்கு செல்கின்ற பொழுது அந்த பள்ளியிலே இருக்கக்கூடிய வாட்ச்மேனாக இருப்பவர் நேரம் கடந்து விட்டது, இனிமேல் பள்ளியை திறக்க முடியாது என்பதாக சொல்லிவிடுகிறார். சரி என்பதாக வெளியிலே வருகிறார்கள். நல்ல மழை, சரியான மழை ஊத்துது. சரி, அருகாமையில் இருக்கக்கூடிய ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்தில் ஒரு வீட்டினுடைய ஒரு முகடு போன்ற ஒரு இடத்துல நின்று மழைக்காக வேண்டி ஒதுங்குறாங்க. ஒதுங்கினால் அந்த வீட்டுக்கு எதிர்த்த மாதிரி நேர் ஆப்போசிட்ல ஒரு ரொட்டி கடை ஒன்று இருக்கும். ரொட்டி கடை. அந்த ரொட்டி கடையில் ஒருத்தர் ரொட்டி போட்டுட்டு இருக்கார். அப்போ நேர பார்த்துட்டு, இப்போ இந்த எதிர்த்த மாதிரி நிற்கக்கூடிய அந்த இது சரியான ஒரு பரிபூரண ஒரு பாதுகாப்பை கொடுக்குற மழையிலிருந்து சில நேரங்களில் சாரல் அடிச்சுக்கிட்டே இருக்குமா இல்லையா, சின்ன இடமா இருந்துச்சு அப்படின்னா, சரி அந்த கடையில் நம்ம போய் உட்காருவோம், அனுமதி கேட்டு உட்காருவோம்னு உள்ளே போகிறாங்க, கேட்குறாங்க. சரி வாங்க உட்காருங்கன்னு அவரும் சொல்லிட்டார்.
இவர் ரொட்டி மாவு பிணைகிறாரு, அதே போல ரொட்டி போடுறாரு, வாயிலிருந்து ஏதோ சொல்லிக்கிட்டே அவர் அந்த வேலையை செய்கிறார். எப்பெல்லாம் அவர் வந்து வேலை செய்யலையோ அந்த வாயிலிருந்து வரக்கூடிய அந்த முணுமுணுப்பு நின்றுது. இப்போ இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, உட்காந்து பார்த்துட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவர்கிட்டயே இமாம் கேட்குறாங்க, அஹ்மது இப்னு ஹம்பல், நீங்கள் ரொட்டி போடும்போது மாவு பிணையும் பொழுது மட்டும் உங்களுடைய வாய் ஏதோ சொல்வதை போன்று இருக்குது, முணுமுணுன்னு இருக்கு. ஆனால் அந்த வேலையை நீங்கள் நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா அந்த முணுமுணுப்பு நின்று விடுகிறது, என்னன்னு கேட்குறாங்க. அப்பா அவர் சொல்கிறாரு, நான் எப்பெல்லாம் ரொட்டி போட ஆரம்பிப்பேனோ, வேலை செய்ய ஆரம்பிப்பேனோ, அப்பெல்லாம் என்னுடைய நாவிலிருந்து சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம் என்ற அந்த திக்கரை நான் வந்து ஓத ஆரம்பிச்சிருவேன். அது எனக்கு தெரியுதோ தெரியலையோ நான் ஓத ஆரம்பிச்சிருவேன், அது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமான ஒரு விஷயம். இதை எவ்வளவு காலமாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்குறாங்க இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல். அவர் சொல்கிறார், நான் 40 வருஷமாக செய்கிறேங்க. எத்தனை வருஷமா? 40 வருஷமா நான் செஞ்சிட்ருக்கேன். அல்லாஹு அக்பர். இவ்வளவு வருஷமா நீங்க செஞ்சீங்கன்னா அல்லாஹ் தஆலா உங்களுக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு அந்தஸ்தை கொடுத்துருப்பானே, கண்டிப்பாக அல்லாஹ் கொடுத்துருப்பானே, அது என்னன்னு கேட்குறாங்க. உடனே அவர் சொன்னாரு, அல்லாஹ் எனக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்தை கொடுத்துருக்கான். என்னன்னா, நான் எப்பெல்லாம் அல்லாஹ்ட்ட கரம் ஏந்தி துவா செய்யறேனோ அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செஞ்சு தந்துடுவான். இதை விட என்ன வேணும் சொல்லுங்க? நம்ம தொழுதுட்டு அல்லாட்ட கையேந்தி எவ்வளோ துவா செய்கிறோம், நம்ம குடும்பத்துக்காக வேண்டி, தொழிலுக்காக வேண்டி, பிள்ளைகளுக்காக வேண்டி, மனைவி மக்களுக்காக வேண்டி, நம்மளுடைய ஊருக்காக வேண்டி, உலகத்திற்காக வேண்டி, முஸ்லிம்களுக்காக வேண்டி, எல்லாருக்கும் நம்ம துவா செய்கிறோமா இல்லையா? தொழுதுட்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம கேட்கறதையெல்லாம் கபூல் செஞ்சு தந்துக்கிட்டே இருந்தான்னு வைங்களேன், எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு அற்புதம், ஆச்சரியம் அவர் வாழ்க்கையில் நடக்குது. நான் எப்பெல்லாம் துவா கேட்கிறேனோ அந்த துவாவை அல்லாஹ் எனக்கு கபூல் செஞ்சு தந்துடுவான் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் அவர் சொல்றாரு, நான் ஒரு துவா கேட்டிருக்கேன் அல்லாட்ட, அது அல்லாஹ் ஒன்றும் கபூல் செஞ்சு எனக்கு தரலை அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, என்ன துவா அப்படின்னு இமாம் கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இல்லை, பகதாதுல வந்து இது மதீனால, மதீனத்து முனவ்வரால அஹ்மது பின் ஹம்பல் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு இமாம் இருக்காங்க. அவங்கள உலகமே பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்படுதான். எனக்கும் அவரை பார்க்கணுன்ற ஆசை. அது அல்லாட்ட நான் கேட்டுக்கிட்டே வர்றேன், யா அல்லாஹ் அஹ்மதை நான் பார்க்கணும், அந்த இமாமை நான் பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டே வர்றேன். ஆனால் இது வரைக்கும் அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்யலைன்னு சொன்ன உடனே உட்கார்ந்துருந்த அந்த இமாம் எந்திரிச்சு அவரை கட்டி பிடிச்சி நெத்தியில முத்தம் கொடுத்து அப்பதான் சொன்னாங்க, அல்லாஹ் என்னை மதீனாலிருந்து இந்த பகதாதுக்கு அனுப்புனது அது இரவு நேரமா அல்லாஹ் தேர்ந்தெடுத்தது, அதே இரவு நேரத்துல பள்ளிவாசலுக்கு நான் போய் என்னை வாட்ச்மேன் என்னை விரட்டி விட்டது, அதுக்கப்புறம் வானத்திலிருந்து மழை வந்தது, அந்த மலைக்கு ஒதுங்கி அந்த இடத்திற்கு நேராக உங்க கடை இருந்தது, அதற்குள்ள அல்லாஹ் என்னை அனுப்புனது, உங்களை பார்க்க வச்சது, அனைத்துமே நீங்க செஞ்ச அந்த துவாதை. நீங்க யாரை அகமதை பார்க்கன்னு நீங்க நினைச்சீங்களோ அந்த அகமதை அல்லாவே கொண்டு வந்து உங்க முன்னாடி விட்டுட்டான் அப்படின்னாங்க. சுப்ஹானல்லாஹ். பாத்தியலா? அப்ப இஸ்திகாமத்தாக செய்யக்கூடிய அந்த அமலுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு தனி பவர் ஒன்று கொடுப்பான். நீங்க வந்து உங்க வாழ்க்கையிலேயே அதை வந்து நடைமுறைப்படுத்தலாம். நான் தினமும் தஹஜ்ஜத் தொழுதுருவேன், தினமும் தஹஜ்ஜத் தொழுதுருவேன் அப்படின்னு ஒரு வைராக்கியம் எடுத்து அதிகாலையில எந்திரிச்சு ஒரு 4 ரக்காயத்து, 8 ரக்காயத்து, 6 ரக்காயத்து நம்மளால எவ்வளவு முடியுமோ 2 2 ரக்காயத்தை தொழுது பாருங்க. அதனுடைய பிரதிபலிப்பை உங்க வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க. தினமும் நான் 100 தடவை ஸலவாத்து ஓதிடுவேன், ஏதாவது ஒரு அமல் நான் தினமும் ஓதிடுவேன், அதுல தடையே ஏற்படுத்த மாட்டேன்னு செஞ்சு பாருங்க, அதுக்கு ஒரு பவர் இருக்கு. ஐவேளை தொழுகையை, ஃபர்லான தொழுகையை சரியாக முறையாக நான் தினமும் நிறைவேற்றிடுவேன் அப்படின்னு அதை நீங்க வைராக்கியம் எடுத்து பாருங்க, அதனுடைய பிரதிபலிப்பை உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். டெய்லி 10 ரூபா யாருக்காவது நான் கொடுத்துருவேன் தர்மம், டெய்லி 10 ரூபா யாருக்காவது நான் தர்மம் கொடுத்துருவேன், அதை நீங்க செஞ்சு பாருங்க, அல்லாஹ் தஆலா அதனுடைய பிரதிபலிப்பை காட்டுவான். டெய்லி சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் 100 தடவை ஓதிடுவேன், 33 33 34 தடவை 100 தடவை ஓதிடுவேன், செஞ்சு பாருங்க, அதற்குண்டான பிரதிபலிப்பு அல்லாஹ் தஆலா உலகத்திலையும் மறுமையிலையும் தருவான். நமக்கு உலகத்திலையும் கொடுப்பான், மறுமையிலையும் கொடுப்பான். அப்ப நிரந்தரமாக செய்யக்கூடிய அந்த அமல் இருக்குல்லவா, அதற்கென்று ஒரு பவரை அல்லாஹ் ஜலசானத்தை தர்றான். நம்ம பலகீனமானவர்கள், நம்ம யாரு? பலகீனமானவர்கள். ஆனால் இந்த பலகீனமானவர்களிலேயே மிகச் சிறந்தவர்கள் இஸ்திகாமத்தாக செய்யக்கூடிய அந்த பண்புள்ள இறைநேசர்கள். அதுதான் இங்க மெயின். இறைநேசர்கள் வந்து அவங்ககிட்ட உள்ள மிக முக்கியமான ஒரு பண்பு என்ன அப்படின்னா, எல்லா அமல்களையும் நிரந்தரமாக செய்வாங்க, தடையே இருக்காது. நம்ம ஒரு வாரம் தொழுதுட்டு ஒரு வாரம் தொழுவ வர மாட்டோம் இல்லையா? அல்லது ஒரு ஜும்மாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து உட்காருவோம், இன்னொரு ஜும்மாவுக்கு கடைசியில வருவோம். இப்படித்தான் நம்மளுடைய பலகீனங்கள், நம்மகிட்ட இருக்கக்கூடிய யதார்த்தமான பலகீனங்கள். ஆனால் வலிமார்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க எல்லா காரியங்களையும் அவர்கள் நிரந்தரமாக இஸ்திகாமத்தாக செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட இஸ்திகாமத்தான அமலாக உபரியான நஃபிலான வணக்கங்கள் மூலியமாக நிரந்தரமாக நீங்கள் செய்தீர்கள் என்றால் அவர்களை நான் பிரியப்பட்டு அவர்களை என்னுடைய நேசராக ஆக்கிக் கொள்ளுவேன் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றான். அப்படிப்பட்ட இறைநேச செல்வர்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்திக்க வேண்டும். பாவங்களை விட்டும் தவிர்ந்து வாழக்கூடிய நன்னசீபை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிய வேண்டும். இறை நேசர்களுடைய வாழ்வை படித்து அதனுடைய படிப்பினை பாடங்களை நம் வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.